வாங்க, இன்றைக்கி கீரை மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் அரிசி கழுவுன தண்ணி, தேங்காய் பால் முதல் பால், தேங்காய் பாலில் வடிகட்டி எடுத்த முதல் பால், வரமிளகா 2, பச்சை மிளகா 4, வெள்ளைப்பூடு 10, சின்ன வெங்காயம் தேவையான அளவு. இந்த கீரைக்கு வந்து அரைக்கீரை, மிளகு தக்காளி கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை இப்படி ஏதாவது ஒரு கீரை பயன்படுத்திக்கிறலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டது அரைக்கீரை. அடுப்பில் வடை சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் போட்டு தாளிக்கணும். தாளிக்கிற போது எதுக்கு நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அரிசி கழுவுற தண்ணியில் கீரை வேக வைக்கிற போது அந்த கீரைக்கு தனி டேஸ்ட் இருக்கும். இதெல்லாம் முந்தி நம்ம பாட்டி காலத்தில் செஞ்சது தான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் இது போட்டு இது பொரிஞ்ச உடனேயே வெள்ளைப்பூடை போட்டு வதக்கணும். முதல்ல ஏன் முதல்ல வெள்ளைப்பூடு போட்டு வதக்குறோம் அப்படின்னா, அந்த வெள்ளைப்பூடு வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். வெங்காயம் வேகமாக வதங்கிரும், வெள்ளைப்பூடு அப்படியே இருக்கும். நரிச்சு நரிச்சுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் ஃபஸ்ட்டே வெள்ளைப்பூடை போட்டு நல்ல எண்ணெயில் வதக்கி நம்ம சாப்பிட்ற போது அதோடய டேஸ்ட்டே தனியாக இருக்கும். இது நல்லா வெறும் வெள்ளைப்பூடை முதல்ல வதக்கிடணும். வதக்கிக்கிட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் தான் வெங்காயம், பச்சை மிளகா, வத்தல் இதெல்லாம் போடணும். ஏன் இந்த தேங்காய் பாலில் இந்த மண்டி நம்ம செய்கிறோம்னா, அல்சரு, வயிற்று வலி, வயிறு பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த அரைக்கீரை அரிசி கழுவுன தண்ணியில் வேக வச்சு அந்த தேங்காய் பால் சாப்பிட்ற போது நமக்கு நல்ல ஒரு பெயின் ரிலீஃபாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். உணவே மருந்து அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி நம்ம உணவு பழக்கங்களை மேற்கொள்கிறதுனால நமக்கு எல்லாமே நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பூடு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா 4 கீறி வச்சுருக்கோம். அது கூட 2 மிளகா வத்தல். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக போட்டுக்கிறலாம். நல்லா நல்லா வெள்ளைப்பூடு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வெங்காயம், பச்சை மிளகா, மிளகா வத்தல் இதையும் போட்டு நம்ம வதக்குறோம். எப்பயுமே வெங்காயம் வதக்குறதுக்கு ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு போடுவோம்ல, ஆனால் கீரை வதக்குற போது மட்டும் நம்ம உப்பு போட்டு வதக்கக்கூடாது. ஏன்னா அந்த கீரையில் வந்து கடிச்சிட்டு உப்பு அரிச்சிக்கிட்டு அது ஒரு டேஸ்ட்டே மாறி போயிடும். கீரையோட அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் இதெல்லாம் வதக்கிட்டு மெதுவாக சிம்மில் வச்சு தான் காய், வெங்காயம், கீரைகளை வதக்கணும். அப்போ தான் அதுகளோட சத்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் இதுவும் சிம்மில் வச்சு மெதுவாக வதக்கிக்கிட்டே வாங்க. மொத்தமே எப்படி மெதுவாக வச்சு ஆக்கினாலும் 5லேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே இந்த டிஷ் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா கீரைகள்லாம் வேகமாகவே நல்லா வேகமாகவே வேகிற ஒரு பொருள் தான். அதனால் இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த வெங்காயம் நல்லா, வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம அந்த அரிசி கழுவுன தண்ணி 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம்ல, 2 கைப்பிடி கீரைக்கு 2.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா ஏற்கனவே கீரையும் தண்ணி விடும், அதனால் இதுவே போதுமான அளவு. இந்த 2 கிளாஸ் தண்ணியை ஊற்றி நம்ம கொதிக்க விடணும். அதனால் அந்த 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இப்பயும் நம்ம உப்பு போடக்கூடாது. 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த 2 கிளாஸ் தண்ணி 2.5 கிளாஸ் தண்ணி 2 கிளாஸ் தண்ணியாக கொதிச்சு வர்றபோது நம்ம 2 கைப்பிடி கீரை சுத்தம் பண்ணி ஒரு முக்கா முக்கா சைஸுக்குள்ள இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இந்த தண்ணியில் நம்ம வேக வைக்கிறோம். வேக எல்லாம் அலசி நல்லா கழுவி தான் வச்சுருக்கோம் சுத்தம் பண்ணி. அதை இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டால் ஒரு நிமிஷம் அப்படியே அதை அப்படியே புசுன்னு இருக்கிறது அப்படியே அமுங்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா அமுங்கி சுருண்டு வர்ற ஸ்டேஜில் தான் உப்பு போடணும். அப்படி சுருண்டு வரும்போது கூட நம்ம என்ன செய்யணும்னா, நான் அதுவாகவே அமுங்கணும். நம்ம அதை போட்டு சும்மா கிண்டிகிட்டே இருக்கக்கூடாது. கரண்டி பொழுதன்னைக்கும் போட்டாலும் கீரையோட டேஸ்ட்டு மாறிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் கரண்டியோட மேப்பக்கம் போடாமல் அடிப்பக்கம் லைட்டாக அப்படியே பூ மாதிரி மெதுவாக அப்படியே லைட்டாக திருப்பி விட்டோம்னா அந்த கீரை தன்னால் வதங்கி அப்படியே உட்காரும். அந்த அமுங்குற ஸ்டேஜ், அந்த கீரை வெந்து உட்கார்ற ஸ்டேஜில் நம்ம இப்போ தான் இந்த கீரையோட அளவு, உண்மையான அளவு நமக்கு தெரியும். இந்த நேரத்தில் தான் நம்ம உப்பு போடணும். அவங்க அவங்க தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்குங்க. உப்பு குறையாவோ நிறையாவோ அவங்களோட தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டுக்குங்க. இந்த இதுக்கப்புறமா திருப்பியும் நம்ம அந்த கரண்டி காம்பில் வச்சு 1 2 இருக்கிறத அப்படி கிளறி விட்டோம்னா கீரையோட அளவு எவ்வளோ வெந்திருக்கு வேகலைன்றது நமக்கு சரியாக தெரியும். இந்த நேரத்தில் இந்த கீரையோட பச்சை கலர் அப்படியே இருக்கிறதுக்காக வெல்லம் போடுவாங்க. நம்மக்கிட்ட வெல்லம் இல்லாதனால ஜீனி போடுறோம். இதுக்கும் கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம், ஒரு 5லேருந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் இதை கொதிக்க விட்டோம்னா இந்த கீரையில் இருக்கிற தண்ணி அதுவாகவே விடும். கீரையில் இருக்கிற தண்ணி விட்டு தண்ணி தனியாக கீரை தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்த பிறகு அந்த வெள்ளைப்பூடில் இருக்கிற சாறு, வெங்காயத்தில் இருக்கிற சாறு, கீரையில் இருக்கிற சாறு எல்லாமே அந்த அரிசி கழுவுன தண்ணியில் இறங்கி நிற்கும். இந்த நேரத்தில் சூப்பாகவும் நீங்கள் எடுத்து குடிச்சிக்கிறலாம். இல்லைன்னா இப்படியே வெந்ததை பார்த்துட்டு கரெக்டான ஸ்டேஜில் இருக்கிற போது நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். முதல் பால் தான் ஊற்றணும் இதுக்கு, ரெண்டாம் பாலெல்லாம் ஊற்றக்கூடாது. முதல் பால் ஃபஸ்ட்டு பாலை இதை ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே இதை சூப்பாகவும் குடிச்சிக்கிறலாம். ஆனால் இதை சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும் வியூவர்ஸ். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது களி செஞ்சு சாப்பிட்றாங்களா, கம்மங்களி, கேப்பக்களி, இதுகளுக்கெல்லாம் ரொம்ப ஒரு அருமையான, நம்ம சைடு சொதின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு பக்கம் கீரை மண்டின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வியூவர்ஸ். Thank you.